Welcome to ASPN Academy. நம்ம எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த TNPSC Group 2 2Aவோட notification வந்தாச்சு. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, அதே மாதிரி எக்ஸாம் செப்டம்பர்ல நடக்க போகுது அப்படிங்கிறதுல நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி கன்ஃபார்மாக தான் இருந்தோம். ஆனா நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வேக்கன்சி எவ்வளோ வரப்போகுது அப்படிங்கிறது தான் எல்லாரோட மைண்ட்லயும் ஓடிட்டு இருந்துச்சு. ஈவன் நேற்று ஈவினிங் கூட பழைய குரூப் 2வோட ரிவைஸ்டு சிலபஸ், அதாவது ஒரு 129 போஸ்ட் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணதை பற்றி போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு பயந்துட்டாங்க நிறைய பேர். அப்படி இருக்கும்போது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது வேக்கன்சி தான். ஆனால் அந்த வேக்கன்சில தான் TNPSC கையை வச்சுட்டாங்க இந்த வாட்டி. உண்மையிலே பெரிய ஏமாற்றம். எக்ஸாம் எழுதுறவங்க வந்து உண்மையிலே ஏற்கனவே இப்பதான் குரூப் 4 எழுதி அந்த ஒரு பதட்டம், டென்ஷன், மனவேதனையிலேருந்தே இன்னும் வெளியே வரல. நிறைய பேர் குரூப் 4 எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கான பதிலே இன்னும் வீட்டில் வந்து தெளிவாக எல்லாருக்கிட்டையும் சொல்லி முடிக்கல. ஓகேவா? அடுத்து சரி குரூப் 2 வரப்போகுது, அதில் நம்ம எப்படியாவது நம்ம ப்ரூவ் பண்ணலாம், நம்ம வந்து மார்க் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மெயினான விஷயத்திலேயே அவங்க கையை வச்சிட்டாங்க. இதுக்கு மேலே கொஷின் பேப்பர் அவங்க எப்படி எடுத்தா நம்மளுக்கு என்ன, அவங்க தான் வேக்கண்டேவும் இவ்வளோ கம்மி பண்ணிட்டாங்க. சரி, நோட்டிஃபிகேஷன் என்னாச்சு, டீட்டெயில் என்னன்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, எக்ஸாம் டேட்டு எப்பயும் போல் நம்ம எல்லாருக்கும் முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி செப்டம்பர் 28 எக்ஸாம் நடக்க போகுது. செப்டம்பர் 28. எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிறேன், குரூப் 2வுக்கும் 2Aவுக்கும் ஒரே நாளில் தான் ப்ரிலிம்ஸ் நடக்கும். அதுதான் இந்த டேட்டு. இந்த மார்னிங் 9:30லேருந்து 12:30 வரைக்கும் இந்த எக்ஸாம் இருக்கும். ஒரே பேப்பர் தான் ப்ரிலிம்ஸ். ரெண்டு பேருக்கும் காமன் பேப்பர். நிறைய பேர் இன்னமும் இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ரெண்டு பேருக்கும் காமன் பேப்பர். அந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ விட்டுருக்காங்க. 28/9/2025 எக்ஸாம் நடக்க போகுது மார்னிங். நெக்ஸ்ட் இந்த வேக்கன்சி. வேக்கன்சின்றது மொத்தமே 645 வேக்கன்சி தான் டோட்டலாகவே விட்டுருக்காங்க. இது வரைக்கும் TNPSC Group 2 அனௌன்ஸ்மெண்ட்ல இது ரொம்ப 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 கம்மியான வேக்கன்சி. நான் கூட ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே ஆக்சுவலாக குரூப் 2க்கு நான் அதையும் சொல்லிடுறேன். குரூப் 2வுக்கு இதில் 50 போஸ்ட் மட்டும்தான். அதாவது இன்டர்வியூ போஸ்ட்னு சொல்லுவோம்ல நம்ம குரூப் 2 ஆஃபீஸர்ஸ், அதுக்கான போஸ்ட் 50 தான் இருக்கு. அதே மாதிரி குரூப் 2Aவுக்கு 595 போஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. மொத்தம் 645. நான் ஃபர்ஸ்ட் இந்த 545 பார்த்த உடனே, ஓ குரூப் 2க்கே 600 போஸ்ட் இருக்கா, அப்போ 2Aக்கு கண்டிப்பாக ஒரு 1500லேருந்து 2000 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தேன். அப்புறம் நல்லா பார்த்த பிறகு தான் தெரியுது இது வந்து குரூப் 2A. Last இயர்ல இந்த குரூப் 2க்கு மட்டுமே 500க்கு இருந்து போஸ்ட் இருந்துச்சு. வெறும் குரூப் 2 அந்த ஆஃபீஸருக்கேவும், ஓகேவா, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கேவும். ஆனால் இந்த வாட்டி குரூப் 2Aலேயே அவ்வளோதான் இருக்கு. இருக்கிறதுலே ரொம்ப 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 கம்மியான வேக்கன்சி இந்த வாட்டி தான். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி விட்டுருக்கிறது ஏன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் என்னால் கொஞ்சம் உறுதியாக சொல்ல முடியும். என்னன்னா, கண்டிப்பாக எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்து கவுன்சிலிங் போஸ்டிங் போடுறதுக்குள்ள வேக்கன்சி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா லாஸ்ட் இயர் அவ்வளோ வேக்கன்சி 2300 சம்திங் கொடுத்துருந்துமே கடைசி நேரத்தில் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதனால இந்த வாட்டியும் வரும். எலெக்ஷன்லாம் வருது, அதுக்காக கண்டிப்பாக இவங்க இவ்வளோ கம்மியாக போட்டிருக்கிறதுக்கு ரீசனே என்ன அப்படின்னா, அந்த கடைசி நேரம் எலெக்ஷன் டயத்தில் போஸ்டிங்கை வந்து டக்குன்னு இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி அவங்க ப்ளே பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி அவங்க போடுறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால நீங்கள் வந்து இந்த வேக்கண்ட்டை பார்த்து ரொம்ப அப்செட் ஆகாதீங்க, தைரியமாக இருங்க. கண்டிப்பாக வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், நமக்கு தேவை ஒரு போஸ்ட் அப்படின்னு நினச்சி நம்ம மனசை தேத்திக்க வேண்டியதுதான். என்ன அப்படின்னா, குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்? Syllabus more or less same தான். ஒரு 5-10% டிஃப்ரென்ஸ் தான் ஜிகேல மட்டும் அதுவும் இருக்குது. மற்றபடி தமிழ் மேக்ஸ் எல்லாம் சேம் தான். அப்போது குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டால், குரூப் 4 அதே சிலபஸில் மேலோட்டமாக கொஸ்டின் கேட்டால் குரூப் 4, கொஞ்சம் டீப்பாக கொஸ்டின் கேட்டால் குரூப் 2, ரொம்ப டீப்பாக போய் கேட்டால் அது குரூப் 1 அப்படின்னு தான் இவ்வளோ நாள் நம்ம சொல்லுவோம். பட் இப்போ எப்போ ஆயிடுச்சுன்னா, குரூப் 4 ரொம்ப டீப்பாக போயிட்டாங்க. இதுக்கப்புறம் குரூப் 2க்கும் குரூப் 1க்கும் அதே சிலபஸ்க்குள்ளே இன்னும் எவ்வளோ டீப்பாக உள்ளே போகிறாங்கன்றது தெரியல. நம்ம தான் அதுக்கேற்றாப்புல ப்ரிப்பேர் ஆகிக்கிறணும். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனசு ஆறுதல் படுற விஷயம், நம்ம கேண்டிடேட்ஸ் காம்படிட்டர்ஸ் எல்லாம் ஒரே லெவலில் இருக்கும். ஓகேவா? நம்ம மட்டும் தான் இந்த லெவலில் இருக்கோம், மற்றவங்க எல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்காங்க, நல்லா படிச்சுட்டாங்க, நம்ம தான் மாட்டிக்கிட்டோம், அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லை. நீங்கள் காம்படிட்டர்ஸ் எல்லாரும் ஒரே ஸ்டேட்டில் ஒரே லெவலில் அப்படிதான் இருக்கீங்க. அதனால அவங்க என்ன மாதிரி சிலபஸ் செட் பண்ணாலும், என்ன மாதிரி கொஸ்டின் செட் பண்ணாலும், ஃபர்ஸ்ட் வரப்போகிற 5000 பேர், ஃபர்ஸ்ட் வரப்போகிற 500 பேர் அப்படிதான் அவங்க எடுத்தாக முடியும். அது எந்த மார்க்காக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற மார்க் தான் ஃபர்ஸ்ட் மார்க். அதனால நீங்கள் அந்த மாதிரி ஒரி பண்ணிக்காதீங்க. இருக்கிற வேக்கன்சி கண்டிப்பாக கூடும். இப்போதைக்கு நீங்கள் வந்து எக்ஸாம் இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. அப்ளிகேஷன் டேட்டு பாருங்க, இன்னையிலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் இப்போ போய் நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஈவினிங்குள்ளே உங்களுக்கு எப்படினாலும் இதோட வந்து அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. லாஸ்ட் டேட்டு அப்ளிகேஷனுக்கு லாஸ்ட் டேட் என்னன்னா, நெக்ஸ்ட் மந்த்து 13ஆம் தேதி நைட்டு 12 மணி வரைக்கும் நீங்கள் வந்து, அதாவது 11:59ன்னு கொடுத்துருப்பாங்க, அது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த டேட்டை வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு 10ஆம் தேதிக்குள்ளேயே முடிச்சிடணும். லாஸ்ட் 2-3 நாள்னும் போது ரொம்ப கடைசி நேரத்தில் முடிவெடுத்து சரி பண்ணி விடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பூரா அப்போ தான் போய் அப்ளை பண்ணுவாங்க. அதனால நீங்கள் லாஸ்ட் 3 நாளில் அப்ளை பண்ணுறத தவிர்த்துருங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் 3 நாள், இன்னைக்கு 15 டேஸா, இன்னைக்கு 15th date, ஒரு 16, 17 வரைக்கும் விட்டுருங்க. ஒரு 18ஆம் தேதிக்கு மேலே அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 தடவையிலையும் அதில் மிஸ்டேக்ஸோ ஏதாவது ப்ராப்ளமோ வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் வேணும். அதேமாதிரி லாஸ்ட் 3 நாளில் சர்வர் வந்து ரொம்ப டவுனாக இருக்கும், அப்ளை பண்ண முடியாது, அதையும் விட்டுருங்க. அது இன் பிட்வீன் கேப்பில் நீங்கள் மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க, எழுதலை, ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, பண்ணலை, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அதுக்கு முன்னாடி அப்ளிகேஷனை ப்ராப்பராக கரெக்டாக கொடுத்துருக்க டீட்டெயில் படி அப்ளை பண்ணி முடிச்சிருங்க.
சரி, நம்ம எதிர்பார்த்த வேக்கன்சி வரல, பெரிய ஏமாற்றம் தான். பட் இருந்தாலும் யாரோ ஒரு 645 பேர் இந்த போஸ்டிங்கில் போகத்தான் போகிறாங்க. அந்த 645ல் ஒருத்தராக நாம் இருந்துட்டா இந்த வருத்தம் தேவையில்லை இல்லையா? அதை நினச்சி படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இதுக்கு எப்படி சிலபஸை கவர் பண்ணுறது, அதே மாதிரி சிலபஸில் வந்து மெயின்ஸில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்க மாதிரி இந்த வாட்டி சொல்லியிருக்காங்க. ப்ரிலிம்ஸில் கிடையாது, நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. மெயின்ஸில் ஒரு சில பேப்பரில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் நான் அடுத்து போடுறேன். இப்போதைக்கு இந்த அப்டேட்டை பற்றி மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சிலபஸ் என்ன, அதே மாதிரி என்ன போஸ்டிங்க்கு என்னென்ன ஏஜ் லிமிட்டு, எவ்வளவு வேக்கண்ட்டு, அடுத்து என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். அதில் மீட் பண்ணலாம். Thank you, bye.